இனிமேல் இந்த விஷயத்தை பண்ணு Viyana அப்படிங்கிற மாதிரி F J வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்தது வந்து பார்க்க முடிச்சது வியானாக்கு. ஸோ இப்போது வந்து Viyana வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு கண்டென்ட்டை எடுத்து அவங்க வந்து ஒரு பெருசு பண்ண மாதிரி வந்து இருந்தது. ஸோ அவங்க வந்து ஒரு டாஸ்க் வந்து ஜட்ஜாக வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்க வந்து நான் கண்டிப்பாக கேர்ள்ஸ்க்காக வந்து பேசுவேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து அவங்க அவுட்டு. ஏன்னா அப்படி இருக்கிறவங்க ஜட்ஜாக போகவே முடியாது அப்படிங்கிறது தான். அவங்க அட்லீஸ்ட் அந்த ஒரு விஷயத்த சொல்லாமல் அவங்க வந்து போய் கேர்ள்ஸ்க்காக சப்போர்ட் பண்ணிக்கலாம். பட் எல்லார் முன்னாடியும் ஓப்பனாக சொல்லிவிட்டு இப்போ அவங்க அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு எனக்கு வந்து கேர்ள்ஸாக வந்து யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஒரு விஷயத்த வந்து ரொம்ப பெருசு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க பெருசாக அந்த ஒரு டாஸ்க்லேயும் வந்து பெருசாக பேசாமல் இருந்தாங்க. இப்போ F J கிட்ட உட்காந்து பேசும்போது F J வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, இங்கே பாரு, நீ வந்து உன்னை கண்டுக்கிறாங்க கண்டுக்கல, இவங்க அட்டென்ஷன் கொடுக்குறாங்க, இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, அதெல்லாம் விட்டுரு. நீ வந்து பேசணும்னு நினைக்கிறத பேசு. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து மக்களுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து எனக்கு ரிஜிஸ்டர் பண்ணணும், எனக்கு ஒரு அந்த ஒரு சில விஷயங்கள் இருந்தது மனசுக்குள்ளே, அது எல்லாத்தையும் நான் சொல்லணும்னு நினச்சது எல்லாமே அந்த டாஸ்க் வழியாக வந்து நான் சொல்லிட்டேன். எனக்கு அது வந்து மக்களுக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும், எனக்கு ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கிடைக்கும். அது மட்டும் தான் வந்து நீ பார்க்கணுமே தவிர நீ அந்த இடத்துல வந்து இவங்க வந்து எனக்கு அட்டென்ஷன் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி இவங்கள யோசிச்சுட்டு நீ உட்காந்த அப்படின்னா உனக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து அந்த இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தாரு. இந்த ஒரு அட்வைஸ் ஏதோ ஒரு விதத்தில் வந்து உண்மை தான். ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதுவுமே பேசாமல் இருந்துட்டோம் அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து குத்திடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வேறு மாதிரி ஆன ஒரு கான்சிக்வன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து வியானாக்கு வந்து அவர் சொல்லி கொடுத்துட்டு இருந்த வந்து பார்க்க முடிஞ்சுது. ஆனால் வியானாவும் வந்து அவங்க அந்த ஒரு விஷயத்தை வந்து அன்வான்டாக அதை பெருசு பண்ணலான்னு நினச்சாங்க. பட் அதை யாருமே வந்து அதை பெருசாக எடுத்துக்கல. அது வந்து லாஜிக்கே இல்லாமல் இருக்குது, நீ வந்து தேவையில்லாமல் ஏதோ சண்டை போட்டு அதை பெருசு பண்ணணுமே பெருசு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிட்டாங்க. அதனால் அதுவும் வந்து அந்த விஷயத்தை வந்து விட்டுட்டாங்க கொஞ்ச நேரத்தில். அதுக்கப்புறம் வியானாக்கும் வந்து ஒரு லெவலுக்கு மேலே புரிஞ்சிச்சு. அதை அப்படியே வந்து அவங்களும் ஸ்டாப் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.